உயிர்களும் இன்புற்று வாழ்க. யாவருக்குமாம் இறைவர்க்கு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுறை, யாவருக்குமாம் உண்ணும்போதொரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. கடவுள் பூஜைக்கு பூக்கள் தான் வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. எங்கும் எவருக்கும் எளிதாக கிடைக்கின்ற ஒரு பச்சிலை போதும். பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல்லை பறித்து உணவாக தருவது எல்லாருக்கும் எளிதான ஒன்றுதானே. நாம் உண்ணும்போது ஒரு பிடி சோற்றை இல்லை என்று வருபவர்களுக்கு யாரும் தரலாமே. என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம், கை கால் நன்றாக தானே இருக்குது, இவனுக்கு எதற்கு பிச்சை என்பன போல ஆராய்ச்சிலாம் வேண்டாம். கையில் என்ன இருக்கிறதோ அதை கொடுக்க முடியும் என்றால் கொடுத்து விடுங்கள். தனியே உண்பதை தவிர்த்து தன்னை சுற்றி பசியுடன் இருப்போர் யாராயிருந்தாலும் அவர்களையும் உடன் அழைத்து உண்ணுங்கள். ஏன்னா இறைவனே பிச்சைக்கார தோற்றத்தில் வந்ததாக கதைகள் உண்டு. எனவே ஒருவனுக்கு உதவி செய்ய நேரும்போது வீண் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. எல்லாரிடமும் அன்பாக இருப்பது, இனியவை கூறுவது கூட எல்லாரும் செய்யக்கூடியது தானே. எனவே இதனை செய்யுங்கள். இவையும் மேலான தர்மங்கள் தான். அறம் தர்மம் செய்வது என்றால் அதற்கென்று பெரிதாக பொருள் வசதி, ஆள் துணை இருந்தால்தான் இயலும் என்று இருக்காதீர்கள் என்பது திருமூலர் வாக்கு. மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. திருச்சிற்றம்பலம்.